அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் பார்க்கக்கூடிய பதிவானது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பதிவு. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க இருக்கோம் அப்படின்னா, இந்த மகர ராசி நேயர்களுக்கான இந்த ஜூலை மாதத்திற்குரிய பலன்களை பற்றி தான் பார்க்க போகின்றோம். மகர ராசி நேயர்களுக்கு இந்த ஜூலை மாதத்தில் அவர்களுடைய வாழ்க்கையில் எந்த மாதிரியான ஒரு பலன்கள் ஏற்பட போகுது, அவர்களுக்கு இந்த ஒரு காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா முன்னேற்றங்கள் இருக்குமா, இல்லை ஏதாவது பின்னடைவுகளை சந்திப்பார்களா, இது போன்ற பல விஷயங்களை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க இருக்கோம். பதிவை தொடர்ந்து பாருங்கள். இந்த வீடியோவை பார்க்குறவங்க மகர ராசி நேயர்களாக இருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. உங்களுக்கு மதுரை மீனாட்சி அம்மனை பிடிக்கும் அப்படின்னா மீனாட்சி அம்மன் தாயே போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் வந்து பதிவிடுங்க. அப்படி செய்யும் பொழுது உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்களையும் பிரச்சனைகளையும் மனதார நினைத்து கொண்டு இந்த ஒரு விஷயத்தை செய்துக்கோங்க. வீடியோவானது உங்களுக்கு பயனளிக்கக்கூடிய வகையிலும் ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும் அப்படிங்கிறதுனால இந்த வீடியோவை எங்கேயுமே கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணிடாதீங்க. அதே போல் நம்மளுடைய சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் விசிட் பண்ணுறீங்க அப்படிங்கும் பொழுது நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத இருந்தால் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்படியே கூட இருக்க அந்த பெல் ஐக்கானையும் வந்து கிளிக் பண்ணிவிடுங்க. அப்பொழுது தான் நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய அனைத்து தகவலுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம். மகர ராசி நேயர்களுக்கு இந்த கிரக நிலைகளானது எப்படி காணப்படுது, இந்த ஒரு காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா கிரக மாற்றங்களானது நிறையவே வந்து காணப்படுதுங்க. அதனுடைய அடிப்படையில் தான் அவர்களுடைய பலன்களும் அமைந்திருக்கும். ஸோ அதனால் கிரக நிலைகள் எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம பார்த்துடலாம். கிரகநிலைகள் அப்படின்னு வந்து பார்க்கும் பொழுது தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் வந்து பார்த்திங்கன்னா சனி, தைரிய வீரியஸ்தானத்தில் ராகு, சுகஸ்தானத்தில் சந்திரன், செவ்வாய் இருக்கின்றன. அதே போல் பஞ்சமஸ்தானத்தில் வந்து பார்த்திங்கன்னா குரு, ரணருண ரேகஸ்தானத்தில் சூரியன் மற்றும் சுக்கிரன், களத்திரஸ்தானத்தில் வந்து பார்த்திங்கன்னா புதன், பாக்கியஸ்தானத்தில் கேது என கிரகநிலைகள் உள்ளது. கிரக மாற்றங்கள் அப்படின்னு வந்து பார்க்கும் பொழுது 7/7/2024 அன்று சுக்கிரன் ரணருண ரேகஸ்தானத்தில் இருந்து களத்திரஸ்தானத்திற்கு வந்து மாறுகிறார். அதே போல் 11/7/2024 அன்று செவ்வாய் சுகஸ்தானத்தில் இருந்து பஞ்சமஸ்தானத்திற்கு மாறுகின்றார். அதே போல் 16/7/2024 அன்று சூரியன் ரணருண ரேகஸ்தானத்தில் இருந்து களத்திரஸ்தானத்திற்கு மாறுகிறார். ஜூலை மாதத்தில் மகர ராசிக்கு மிகவும் அனுகூலமான அதிர்ஷ்டமான மாதமாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாங்க. கடந்த மாதங்களை விட இந்த ஜூலை மாதத்தில் மற்றும் இனி வரக்கூடிய மாதங்கள் பெரும்பாலுமே வந்து பார்த்திங்கன்னா மகர ராசிக்கு மிகவுமே யோகமான காலமாக அமையும் அப்படின்னு தான் சொல்ல வேண்டும். ஜூலை மாதத்தில் மகர ராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா எதிர்பார்ப்புகள் அனைத்துமே வந்து பார்த்திங்கன்னா நிறைவேறுங்க. குடும்பத்தில் மகிழ்ச்சியும் நிலவும். திருமணமானவர்கள் இல்லற வாழ்க்கையில் மகிழ்ச்சியாக வந்து இருப்பார்கள். தனிப்பட்ட வாழ்க்கையானது வந்து மேம்படும். உங்களுடைய வாழ்க்கை துணையிடம் இருந்து அன்பும் ஆதரவும் வந்து பார்த்திங்கன்னா பெருகுங்க.
அவரால் அதிர்ஷ்டமும் உங்களுக்கு கிடைக்கும். முயற்சிகள் உங்களுக்கு கைகூடும். பணத்தை பற்றி எந்த ஒரு கவலையுமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இருக்காது. மற்றும் உங்களுடைய பொருளாதார நிலைகளானது மேம்படுங்க. வங்கி இருப்பு தொகையும் வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்க வாய்ப்புகள் உள்ளது. அற்புதமான பலன்களை தரக்கூடிய குரு பெயர்ச்சி மற்றும் குரு பார்வை வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தொட்டது எல்லாமே துலங்கக்கூடிய ஒரு அமைப்பை வந்து கொடுக்கிறதுங்க. அதே போல் காதலிப்பவர்கள் திருமண முயற்சியை வந்து இப்பொழுது மேற்கொள்ளலாம். திருமண யோகங்கள் இந்த ஜூலை மாதத்தில் மகர ராசிக்கு வந்து இருக்குது. மகர ராசி நேயர்கள் வந்து பார்த்திங்கன்னா செலவுகளை மற்றும் கொஞ்சம் பார்த்து செய்ய வேண்டும். அதே போல் அலட்சிய போக்கை நீங்கள் தவிர்க்க வேண்டும். சனி வக்ரம் அடைவது சில விஷயங்களில் வந்து பார்த்திங்கன்னா உங்களை லேசாக தடுமாற வைக்க செய்யும் அல்லது தாமதங்களை வந்து ஏற்படுத்தலாம் அப்படின்னு தான் வந்து சொல்லலாம். அதே போல் பணத்தை சேமிக்கக்கூடிய முயற்சியை இப்பொழுது நீங்கள் செய்யுங்கள். ஜூலை மாதத்தில் எல்லா தொழில், வேலை, வணிகம் என்று பல விதங்களிலுமே சாதகமான பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். வேலை மாற்றங்கள் விரும்புபவர்களுக்கு இப்பொழுது அதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும் அப்படின்னு தான் வந்து சொல்ல வேண்டும். இடம் மாறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. தொழில், வியாபாரங்கள் என்று நல்ல வருமானங்கள் உங்களுக்கு இருக்கும். இருப்பினுமே பெரிய முதலீடு அல்லது தொழில் அகலக்கால் வந்து வைப்பதை நீங்கள் தவிர்க்க வேண்டும். வரும் வாய்ப்புகளை நன்றாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். அடுத்தடுத்த மாதங்கள் மிகவும் சாதகமாக உள்ளன. இந்த மாதம் வீண் செலவுகள் உங்களுக்கு குறையும். பண வரவுகளும் அதிகரிக்கும். காரியங்களில் இருந்து வந்த தாமதங்களானது அகலுங்க. அதேபோல் மிகவும் வேண்டியவரை நீங்கள் பிரிய நேரிடும். கண்மூடித்தனமாக எதையுமே வந்து செய்யாமல் யோசித்து செய்வது நல்லது. இருக்கக்கூடிய இடத்தை விட்டு வெளியேற வேண்டியும் இருக்கும். தொழில் வியாபாரங்கள் தொடர்பான அலைச்சல்களானது உங்களுக்கு அதிகரிக்குங்க. எதிர்பார்த்த லாபங்கள் உங்களுக்கு தாமதப்படும். ஆர்டர்கள் கிடைப்பதில் தடைகள் வந்து உண்டாகலாம். வீண் அலைச்சலும் பண விரயங்களும் உங்களுக்கு இருக்கும். புதிய ஆர்டர்கள் கிடைப்பது தாமதமாகுங்க. மனதில் வியாபாரம் பற்றிய கவலைகளானது வந்து ஏற்படும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு வேலை பளுவும் வந்து அதிகரிக்கும். அலுவலக பணிகளை கூடுதல் கவனமுடன் வந்து செய்வது நல்லது. குடும்பத்தில் நிம்மதி வந்து குறையும்படியான ஏதாவது சம்பவங்கள் உங்களுக்கு நடக்கலாம். கணவன் மனைவிக்கிடையே மன வருத்தங்களானது வந்து ஏற்படலாங்க. பிள்ளைகளுடைய நலனில் அக்கறை தேவை. நண்பர்கள் உறவினர்களிடம் வந்து பார்த்திங்கன்னா கவனமாக பேசி பழகுவது நல்லது. தாய் தந்தையினுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனங்களானது வந்து தேவை. பெண்களுக்கு எந்த ஒரு காரியத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா செய்யும் முன் தீர ஆலோசனை வந்து செய்வது நல்லது. எதிலும் கவனங்கள் உங்களுக்கு தேவை. கலைத்துறையினருக்கு வந்து பார்த்திங்கன்னா வாழ்க்கையில் முன்னேற்றங்களானது வந்து உண்டாகும். வராது என்று நினைத்த பொருள் இப்பொழுது வந்து சேரலாம். வீண் வாக்குவாதங்களை வந்து தவிர்ப்பது நல்லது. அரசியலில் உள்ளவர்களுக்கு மந்த நிலைகளானது வந்து மாறி வேகங்கள் பிடிக்கும். தன லாபங்களும் உங்களுக்கு அதிகரிக்குங்க. சிறப்பான பலன்கள் கிடைக்க பெறுவீர்கள். புதிய பொறுப்புகளும் உங்களுக்கு சேரும். மாணவர்களுக்குமே கல்வியில் முன்னேற்றமடைய கடின உழைப்புகளானது வந்து தேவை. எல்லோரிடமும் அனுசரித்து செல்வது நல்லது. விளையாட்டில் ஆர்வங்களானது வந்து உண்டாகும். பாடங்களை கவனமாக படிப்பது முன்னேற்றத்திற்கு உங்களுக்கு உதவும். இந்த மாதம் மேலிடம் நீங்கள் சொல்வதை கேட்டு நடக்கவில்லையே என்ற எண்ணங்கள் ஏற்பட்டு நீங்குங்க.
வழக்குகளில் சாதகமான நிலைகளும் உங்களுக்கு காணப்படும். நீங்கள் மற்றவர்களுக்கு உதவிக்கரம் நீட்டுவதில் வந்து பார்த்திங்கன்னா தயக்க மாட்டீர்கள். பேச்சு திறமைகளானது இப்பொழுது உங்களுக்கு அதிகரிக்கும். தொழில் வியாபாரங்கள் சிறிது மந்தமான நிலையில் வந்து காணப்பட்டாலுமே வருமானங்களானது வந்து பார்த்திங்கன்னா குறையாத நிலைகளில் வந்து இருக்கும். இந்த மாதம் போட்டிகள் பற்றிய கவலையை விட்டுவிட்டு தொழில் வியாபாரத்தில் கவனத்தை வந்து செலுத்துவது நல்லது. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு வெளியூர் மாற்றங்களானது வந்து உண்டாகலாம். சக ஊழியர்களிடம் வந்து பேசும்போது கோபப்படாமல் இருப்பது நன்மையை கொடுக்கும். குடும்ப உறுப்பினர்களிடம் இருந்த மனஸ்தாபங்கள் நீங்கி மகிழ்ச்சியும் சகஜ நிலைகளும் வந்து பார்த்திங்கன்னா காணப்படும். கணவன் மனைவி ஒருவரை ஒருவர் அனுசரித்து செல்வது நல்லது. பிள்ளைகளிடம் பேசும்போது நிதானமாக வந்து பேசுவது நல்லது. அதே போல் வாகன வசதிகளானது வந்து உண்டாகுங்க. அடுத்தவர்களிடம் வாக்குவாதத்தை நீங்கள் தவிர்ப்பது நன்மையை கொடுக்கும். கவனங்கள் தேவை. இந்த மாதம் நீங்கள் மிகவும் ஜாக்கிரதையாகவும் பொறுப்பாகவும் செயல்பட வேண்டும். தங்களுடைய உடல்நிலையில் வந்து பார்த்திங்கன்னா சிறப்பான முன்னேற்றங்கள் வந்து அடையும். இருந்தாலுமே அவ்வப்போது சிறு சில பிரச்சனைகள் வந்து போகலாம். தூக்கத்திற்கு ஆசைப்படாமல் உழைத்தீர்கள் என்றால் வெற்றிகளானது உங்களுக்கு நிச்சயங்க. உங்களுடைய வாக்கு வன்மையானது வந்து கூடும். உங்களுடைய பேச்சிற்கு மதிப்பும் வந்து கிடைக்கும். உத்தியோகஸ்தர்களுக்கு வேலை செய்யக்கூடிய இடத்தில் மேலதிகாரிகளுடன் வந்து பார்த்திங்கன்னா வாக்குவாதங்களானது வந்து ஏற்படலாம். உங்களுக்கு கீழ் பணிபுரிபவர்களிடம் மென்மையை வந்து கடைபிடியுங்கள். நல்ல பெயரும் உங்களுக்கு கிடைக்கும். பணி மாற்றங்களானது வந்து பார்த்திங்கன்னா ஏற்படுங்க. புதிய இடத்தில் பணிச்சுமைகளானது வந்து ஏற்படலாம். மேலுமே புன்முறுவலுடன் வந்து பார்த்திங்கன்னா ஏற்றுக்கொண்டு பணியினை செவ்வன வந்து செய்யுங்கள். தொழில் செய்பவர்கள் லாபகரமான தொழிலில் வந்து பார்த்திங்கன்னா முதலீடு செய்யுங்கள். எதிர்காலத்திற்கு சேமித்து வைக்க வேண்டிய நேரங்கள் இது. அதே போல் வீண் ஆடம்பர செலவுகள், தேவையற்ற வீண் பேச்சுக்கள், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் குறைத்து கொள்வது நல்லது. குடும்பத்தில் உள்ளவர்கள் உங்களுடைய பேச்சை கேட்டு நடப்பார்கள். எந்த ஒரு காரியத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா செய்யும் முன் ஒரு முறைக்கு இருமுறை வந்து யோசித்து செயல்பட வேண்டும். தைரியத்தை வந்து நீங்கள் இழக்காதீர்கள். எல்லாம் நல்லபடியாக நடக்கும். அதே போல் வீடு, வாகனம், ஆபரணங்கள் வாங்கும்போது கவனங்கள் தேவை. தாயார், தாய் வழி உறவினர்களுடன் வந்து பார்த்திங்கன்னா தேவைப்படும் போது மட்டும் பேசுங்கள். கலைத்துறையினருக்கு சோதனைகள் மிகுந்த காலமாக வந்து இருக்கும். அதற்கான வாய்ப்புகள் வந்து இருந்தாலுமே உடல்நலம் ஒத்துழைக்காமல் வந்து போகலாம். சிறு பிரச்சனையாக இருந்தாலும் கவனமுடன் இருப்பது நல்லது. அரசியல்வாதிகளுக்கு முன்னேற்றத்தில் வந்து பார்த்திங்கன்னா தடைகளானது வந்து இருக்குங்க. பொறுமையாக கையாள்வதன் மூலம் பெரிய பிரச்சனைகளை நீங்கள் தவிர்க்கலாம். மிகவும் பொறுமையாக வந்து செயல்பட வேண்டிய காலகட்டங்கள் இது. பெண்களுக்கு குழந்தைகளுடைய நலன்களானது வந்து பார்த்திங்கன்னா சிறக்குங்க. பிள்ளைகள் நன்றாக படிப்பர். அவ்வப்போது வந்து பார்த்திங்கன்னா நோய்கள் வந்து மருத்துவம் பார்த்து சரியாகும். அதேபோல் கணவன் மனைவிக்கிடையே கருத்து மோதல்களானது ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. பேச்சிலும் செயலிலும் கவனங்களானது வந்து தேவை. மாணவ மணிகள் மிகுந்த எச்சரிக்கையுடன் வந்து பார்த்திங்கன்னா படிக்க வேண்டும். படிப்பில் மந்த நிலைகளானது வந்து பார்த்திங்கன்னா ஏற்படலாம். தங்களது முழு திறமையுமே வந்து பயன்படுத்தினால் வெற்றிகளானது நிச்சயம்.
இந்த மாதத்தில் பணவரவுகள் உங்களுக்கு அதிகரிக்கும். அதிக உழைக்க வேண்டி இருக்கும். தொழில் வியாபாரங்கள் தொடர்பான அலைச்சல்கள் வந்து ஏற்படுங்க. வேலைக்கு வந்து பார்த்திங்கன்னா முயற்சி செய்பவர்களுக்கு வேலைகளானது வந்து கிடைக்கலாம். அதேபோல் வாடிக்கையாளர்களிடம் வந்து பார்த்திங்கன்னா சாமர்த்தியமாக பேசுவதன் மூலம் வியாபாரங்கள் வளர்ச்சி பெறும். அடுத்தவர்கள் கூடக்கூடிய ஆலோசனைகளை நீங்கள் ஏற்கும் பொழுது கவனங்கள் தேவை. குடும்பத்தில் வாக்குவாதத்தையும் கோபத்தையும் தவிர்ப்பது நல்லது. வாழ்க்கை துணையுடன் அனுசரித்து செல்வது நல்லது. குடும்பத்தில் இருப்பவர்களுக்கு இருந்து வந்த நோய்களானது வந்து நீங்கும். மேலே குறிப்பிட்டுள்ள இந்த தகவலை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்கள் என்னங்கிறத நோட்டிஃபிகேஷனில் போடுங்க. மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலை தெரிந்து கொள்வதற்கு நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதே இருந்தால் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. Thank you.